நமது மக்கள் முன்னேற்ற கழகம் எனும் புதிய அரசியல் கட்சியின் துவக்க விழா கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தலைமையில் மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மிக சிறப்புடன் நடைபெற்றது. மேலும் இது குறித்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜெகநாத் மிஸ்ரா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அரசியல் கட்சி துவக்க விழாவை வரலாற்று பெருமை மிகுந்த மாநகர் மதுரையிலே எங்களுடைய அரசியல் கட்சியினை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். இந்த மதுரை மண்ணானது பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடங்கி வெற்றி கண்ட ஒரு புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமியில் இருந்து இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கியிருக்கின்றோம். பல்வேறு பிரதான கொள்கையை முன்னிறுத்தி பூரண மதுவிலக்கு, அதேபோல் இளைஞர்கள் பொருளாதார வேலை வாய்ப்புடன் முன்னேற்ற கொள்கை, மகளிர் முன்னேற்ற கொள்கையுடன் புதிய 5 அணைகள் கட்டப்பட வேண்டும். தூய நீர், தூய காற்று, தூய மண்வளம் நிறைந்த பாரத தேசத்தை உருவாக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய சந்ததிகளுக்கு தூய காற்று, தூய நீர், தூய மண்வளத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதான கொள்கையை வைத்து விவசாயிகளினுடைய விலை பொருளுக்கு விலை நிர்ணயம் அமைந்திட வேண்டும், போதிய நீர் விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற உயரிய கொள்கையுடன் எங்களுடைய இயக்கத்தை இன்று வெற்றிகரமாக மதுரையிலே எங்கள் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். எங்களுடைய ஒத்த கொள்கையுடன் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியுடன் கூட்டணி அமைத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை நாங்கள் முன்னிருந்து தேர்தல் களத்திலே பயணிப்போம். விஜயோட அரசியல் ஒரு எழுச்சிகரமாக இருக்கு. மக்கள் மத்தியில மிக பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பை விஜயுடைய அரசியல் பயணம் கொடுத்திருக்கு. நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியாக தான் விஜயுடைய பயணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எதிர்வரக்கூடிய காலத்தில் இந்த பயணம் வெற்றிகரமாக அமைகிறதா என்று பார்க்க வேண்டும்.
மத்திய அரசுடைய ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது வரவேற்கக்கூடியதுதான். இனி இது போன்று இன்னும் பல பொருள்களுக்கு மத்திய அரசுடைய வரி குறைப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய பிரதான கொள்கையாக வியாபார பாதுகாப்பை முன்னிறுத்தி எங்களுடைய அணியில வந்து வியாபார பாதுகாப்பு அணியை கொண்டு வரோம். இங்க வியாபாரிகளுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. அவருடைய உயர்வுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னின்று போராடவில்லை. நாங்கள் இந்த பாரத தேசத்திலே நம்முடைய தமிழகத்திலே வியாபாரத்தை உயர்த்துவதற்கு எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னின்று போராடும்.
உங்க கட்சியோட முக்கிய நோக்கம் என்ன சார்?
எங்களுடைய கொள்கையுடன் ஒத்திருந்தால் நிச்சயமாக விஜய் கூட கூட்டணி அமைக்கும்.
சார், உங்க கட்சியோட முக்கிய நோக்கம் என்ன?
எங்களுடைய அரசியல் அதிகாரங்களை பெற வேண்டும். அரசியல் அதிகாரத்தை பெறாமல் இன்னைக்கு எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அரசியல் அதிகாரத்தை பெறாத மக்கள் அத்தனை பேர்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக, இயக்கமாக எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும்.
கட்சி ஆரம்பிச்சீங்க, மாநாடு எப்போ நடத்த போறீங்க?
மாநாடு வந்து நாங்க ஜனவரியில மாநாடு நடத்த இருக்கோம். அதற்கு இடையில வந்து மங்களதேவி கண்ணகி தேவிக்கு, கண்ணகி வந்து முதல் பெண் தெய்வம், முதல் தமிழ் கடவுள். 2000 ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோயில் கண்ணகி திருக்கோயில். தமிழகத்திலே புராதனமான ஒரு பழமை வாய்ந்த கோயில் இருக்கிறது என்றால் அது கண்ணகி திருக்கோயில் தான். அந்த கண்ணகி திருக்கோயிலை புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி ஒவ்வொரு பௌர்ணமி 3 நாட்கள் கண்ணகி அம்மனை வழிபட வழிவகை செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் கண்ணகி பிறந்த பூம்புகார் மண்ணில் இருந்து குமுளி நோக்கி மிகப்பெரிய யாத்திரையை நடத்தியிருக்கின்றோம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மங்களதேவி கண்ணகியை முன்னிறுத்தாத எந்த ஒரு அரசியல் இயக்கமும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
Thank you. Thank you.
நன்றி, ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. சிறப்பாக.
Sir, அப்படியே இருங்க.